உடன் இலங்கையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிழலுலக தாதாக்களை வளர்த்து விடுவது ஆட்சியாளர்கள்தான். குறிப்பாக அனுரா ஆட்சி காலத்தில்தான் இந்த நிழலுலக தாதாக்கள் பெருவாரியாக பெருகி இருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை நமல் ராஜபக்சே எடுத்து வைத்திருக்கிறார். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் இன்னொரு அதிர்ச்சி தகவலும் வெளியே வந்திருக்கின்றன. பல ஊடகங்கள் இந்த செய்தியை உள்வாங்கிக் கொண்டு கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறது. அது என்னவென்றால், நிழலுலக தாதாக்கள் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் இராணுவ வீரர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள் தான் அவைகள் என்ற கருத்து எடுத்து வைக்கப்படுகிறது. அப்படி என்றால் இந்த நிழலுலக தாதாக்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து உதவியது யார் என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. இராணுவத்தை சார்ந்தவர்கள் இதை கொடுத்து அவர்களை ஊக்குவிக்கிறார்களா அல்லது அரசு சார்ந்தவர்கள் அதை கொடுத்து ஊக்குவிக்கிறார்களா? இந்த கேள்வி எழும்பியிருக்கின்றன. இப்பொழுது உள்ள அரசியல் களத்தில் இது பரபரப்பான ஒரு கருத்துகளாக அல்லது ஒரு தேடல் பொருளாக மாறி இருக்கிறது என்பதுதான் நிஜம். மக்கள் மத்தியிலே ஒரு பேசுபடு பொருளாக மாறி இருக்கக்கூடிய இந்த விடயத்தை மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் தெளிவான பல விளக்கங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். எங்களுடைய வலையொலியை உங்களுடைய தோழர்களுக்கு பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக வந்து கிடைப்பதற்கான ஒரு களம் அதிலே அமையும். இலங்கையை பொறுத்த மட்டில் நிழலுலக தாதாக்களுடைய செயல்பாடுகள் அதிகமாக இருக்கிறது என்பது பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விடயம். வழிப்பறி, கொள்ளை, போதைப் பொருட்களுடைய கடத்தல்கள் போன்ற பல விடயங்கள் பரபரப்பாக பேசப்படுகின்றன. இந்த நிழலுலக தாதாக்களை மையப்படுத்திய களத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் சுமார் நூற்றி ஐந்து பேர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. அதாவது நிழலுலக தாதாக்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல். இதில் ஐம்பத்தி மூன்று பேர் மரணத்தை தழுவிவிட்டார்கள், ஐம்பத்தி மூன்று பேர் மீது வழக்குகள் இருக்கிறது என்கின்ற விடயங்கள் பேசப்படுகின்றன. அல்லது ஐம்பத்தி மூன்று பேர் மரணத்தை தழுவுவதற்கான களங்கள் இருக்கிறது என்கின்ற செய்திகளும் வருகின்றன. இதன் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த நிழலுலக தாதாக்கள் இலங்கையை பொறுத்த மட்டில் ஒரு அச்சத்தை உருவாக்கக்கூடியவர்களாக மாறி இருக்கிறார்கள் என்பதை விட அச்சத்தை அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிஜம்.
தற்பொழுது கூட ஒரு நிழலுலக தாதாவைத்தான் நீதிமன்றத்தில் சுட்டுக் கொன்ற வழக்கு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. செவ்வந்தி அவர்கள் அதிலே சிக்கி இருக்கக்கூடிய களங்களையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுபோல ஒரு இரண்டு இளைஞர்கள் மாத்திரை என்கின்ற பகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்ட களங்களும் பரபரப்பாகவே பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இலங்கையை பொறுத்தமட்டில் இப்பொழுது ஒரு பீதி, பயம், என்ன அடுத்தது நடக்கும் என்பதை அறியக்கூடிய முடியாத சூழல் மக்களிடம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. திடீரென்று வாளை வைத்து மிரட்டக்கூடிய நிலைமையை மக்கள் சந்திக்கிறார்கள். திடீரென்று ஒரு குறிப்பிட்ட இடத்தில் போதை வஸ்துகள் நடமாட்டம் அதிகமாகிறது. திடீரென்று ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. திடீரென்று கைத்துப்பாக்கியுடைய செயல்பாடுகள் அதிகார அதாவது அதிகார பரவல் போன்று பரவிக்கொண்டு இருக்கின்றன. அதில்தான் நூற்றி ஐந்து பேர் கைத்துப்பாக்கி வழக்குகள் பதிவாகி இருக்கிறது என்கின்ற செய்திகள் எல்லாம் வருகின்றன. தற்பொழுது இது மக்கள் மத்தியிலே ஒரு பெரும் அச்சத்தை உருவாக்கி இருக்கிறது என்பது இருக்கக்கூடிய அதே வேளையில் அரசு இதில் தனியான ஒரு கவனம் எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடும் எழும்பத் தொடங்கி இருக்கிறது. இந்த நிழலுலக தாதாக்கள் அடக்கப்படவில்லை என்றால் அரசுக்கு கெட்ட பெயர் வந்துவிடும் என்கின்ற செய்திகளும் எடுத்து வைக்கப்படுகிறது. எனவே அரசு, அரசு சார்ந்தவர்கள் இந்த நிழலுலக தாதாக்களை அழிப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு அதற்கான முனைப்பில் அவர்கள் வேகம் கட்டிக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் தற்பொழுது பரவலாக வந்து கொண்டிருக்கின்றன. அரசு சார்பிலும் அவைகள் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் தற்பொழுது அரசு மீது பழிச்சொல்கள் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக நமல் ராஜபக்சே நிழலுலக தாதாக்களை வளர்த்து விடுவது அனுரா அரசாங்கம்தான் என்கின்ற குற்றச்சாட்டை எடுத்து வைத்திருக்கின்றார். நாங்கள் ஆட்சி பீடத்தில் இருந்த பொழுது, நாங்கள் அதிகாரத்தில் இருந்த பொழுது, எங்களை மையப்படுத்தி இந்த மக்கள் பயணித்த பொழுது எந்தவித அச்சமும் இல்லை, எந்தவித நிழலுலக தாதாக்களும் இங்கு இல்லை. ஆனால் தற்பொழுது திரும்பும் இடமெல்லாம் நிழலுலக தாதாக்களின் செயல்பாடுகள் இருக்கிறது என்பதை மையப்படுத்தி எடுத்து வைத்திருக்கக்கூடிய நமல் ராஜபக்சேயின் கருத்துகள் புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். ஆனால் இந்த சூழலில் சில ஆய்வுகளுக்கு பின்பு அதிர்ச்சியான பல செய்திகள் வெளிவருகின்றன. அந்த செய்திகள் என்னவென்றால், நிழலுலக தாதாக்கள் கைகளில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் இராணுவத்தினர் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் தான் அவர்கள் கையில் கிடைத்திருக்கிறது என்ற செய்தி வருகின்றது. அப்படி என்றால் இராணுவத்தில் இருந்து யார் இந்த ஆயுதங்களை நிழலுலக தாதாக்களுக்கு கொடுக்கிறார்கள் என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. அதற்கான விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது என்று அரசு சார்பில் சொல்லப்பட்டால் கூட இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நிழலுலக தாதாக்களோடு நெருக்கத்தில் பயணிக்கிறார்களா என்கின்ற கேள்விகள் எழும்பியிருக்கின்றன.
இந்த கேள்விகளுக்கான பதிலை அரசு சார்பில் தெளிவாக எடுத்து வைக்கப்படவில்லை என்பதுதான் நிஜம். இராணுவம் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆயுதங்கள் எந்த கோணத்தில் நிழலுலக தாதாக்களை சென்றடைகிறது என்கின்ற கேள்விக்கு நாம் செல்கின்ற பொழுது அதிலே சில விடைகள் கிடைக்கின்றன. இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் பணத்திற்கு ஆசைப்பட்டு இதுபோன்ற தவறான நடைமுறைகளை கையில் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். இதனால் நேர்மையாக செயல்படுகின்ற இராணுவ வீரர்கள் மீது கூட ஒரு ஏளன பார்வை பார்க்கக்கூடிய களம் அமைந்திருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. தற்பொழுது இதை தடுத்து நிறுத்துவதற்கும் இராணுவம் உபயோகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆயுதங்கள் நிழலுலக தாதாக்களுக்கு செல்லாமல் தடுக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அரசு தீவிரமாக இந்த விடயத்தில் தன்னுடைய தேடுதலை தொடங்கி இருக்கிறது என்கின்ற கருத்துகள் வருகின்றன. உண்மையிலே அரசு அப்படி ஒரு தேடுதலை நடத்தி இருக்கிறதா? நிழலுலக தாதாக்களை கைது செய்து அவர்களை சிறையில் அடைப்பதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு அவர்களை பாதுகாப்பதற்கான சூழலை அரசு உருவாக்குகிறதா, அல்லது அவர்களை தண்டிப்பதற்கான களத்தை அரசு உருவாக்குகிறதா? இந்த கேள்வி ஒரு பிரதான கேள்வியாக எழும்பி இருக்கக்கூடிய இந்த சூழலில் அனுரா அரசாங்கம் இன்னும் சிறிது காலத்திற்குள் நிழலுலக தாதாக்களை அழித்து விடுவோம் என்று உறுதி கொடுத்திருக்கின்றார்கள். அது மக்களுக்கு ஒரு அச்சமில்லாத நிலையை உருவாக்கும் என்ற நம்பிக்கை சொல்லப்பட்டால் கூட அது நடைமுறைக்கு வருமா என்கின்ற விடயங்கள் பெரும் கேள்விகளாக இருக்கின்றது. இன்றைய இலங்கை அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இந்த நிழலுலக தாதாக்களை மையப்படுத்திய செய்திகள் மாறி இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் என்பார்.